ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ஈஸியாக மஷ்ரூம் மசாலா எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு வந்து ஸ்டவ் பற்ற வச்சு கடாய் வச்சுட்டு அதில் தேவையான அளவு ஆயில் போட்டுக்கோங்க. அதில் ஒரு ஸ்பூன் சீரகம் போட்டு சீரகம் நல்லா பொரித்து வந்த பிறகு பொடியை நறுக்கின வெங்காயம் போட்டுட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. வெங்காயம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு எயிட்டி பர்சன்ட் அளவுக்கு ஃப்ரை பண்ணிக்கணும். வெங்காயம் நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ ஃப்ரை பண்ணுறீங்களோ இந்த கிரேவிக்கு அவ்வளோக்கு அவ்வளோ டேஸ்ட் கொடுக்கும். ஸோ வெங்காயம் நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. வெங்காயம் நல்லா ஃப்ரை ஆன பிறகு அதில் வந்து பார்த்திங்கன்னா கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. பட்டை, லவங்கம், ஏலக்காய் இந்த மாதிரி நீங்கள் கரம் மசாலா டப்பாவில் என்னென்ன வச்சுருக்கீங்களோ அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு ஒரு துண்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா வதக்குங்க. வதங்கின பிறகு அதில் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா போட்டு ஆயிலே வதக்கி விடுங்க. அந்த பச்சை ஸ்மெல்லு போகணும். அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா தனியாத்தூள், வெறும் மிளகாத்தூள், மஞ்சத்தூள் இதெல்லாம் போட்டுட்டு அந்த எண்ணெயில் நல்லா வதக்கி விடுங்க. நல்லா அந்த பச்சை ஸ்மெல் போகிற அளவுக்கு வதக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. அது நல்லா வதங்கி வந்த பிறகு நம்ம பொடிசாக கட் பண்ணால் தக்காளியை போடுங்க. தண்ணியை மட்டும் சேர்க்காதீங்க. அந்த ஆயில் ப்ளஸ் அந்த தக்காளியில் நல்லா வதங்கணும். அந்த மசாலா நல்லா ஒரு பைன் பேஸ்ட்டாக வந்து ரெடி பண்ணிக்கோங்க. இந்த கிரேவியை நீங்கள் வந்து எவ்வளோக்கு எவ்வளோ நல்லா ப்ரிப்பேர் பண்ணுறீங்களோ மஷ்ரூம் மசாலா வந்து அவ்வளோ டேஸ்ட் கொடுக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா ஒரு இருபது முந்திரி எடுத்திருக்கேன் நான். ஊற வச்சுட்டு அது பைன் பேஸ்ட்டாக வந்து மிக்சியில் ரன் பண்ணி இதில் வந்து சேர்க்குறேன். நமக்கு வந்து இந்த கிரேவியை வந்து ஒரு திக் கன்சிஸ்டன்சி கொடுக்கும். தண்ணியை மட்டும் சேர்க்காதீங்க. அந்த இதில் இருக்கிறத வச்சு அப்படியே இது பண்ணுங்கள். கொஞ்சமாக கரம் மசாலா தூள் சேர்த்துருக்கேன். நான் சும்மா கொஞ்சமாக ஒரு பிஞ்ச் ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு அந்த டேஸ்ட் பிடிக்கும்னா நீங்கள் எவ்வளோ வேணாலும் சேர்த்துக்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா அந்த முந்திரி வந்து பேஸ்ட் பண்ண பார்த்தீங்களா, அதே ஜாரில் கொஞ்சம் தண்ணியை ஊற்றிட்டு அதை அலசிட்டு அந்த தண்ணி இதில் நான் ஊற்றிருக்கேன். கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. ஃபைனலாக ரொம்ப தண்ணி சேர்த்திங்கன்னா அது வத்துறதுக்கு கொஞ்சம் நேரம் ஆகும். ஸோ வந்து தண்ணி நிறைய சேர்க்காதீங்க, பார்த்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. மஷ்ரூம் சேர்த்துட்டு ஃபஸ்ட்டே நான் உப்பு சேர்த்துருக்கேன். ஃபைனலாக இன்னும் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிறேன், கரெக்டாக இருக்கா அப்படின்ட்டு.
ஸோ இது வந்து நல்லா வேகட்டும் ஃப்ரெண்ட்ஸ். அதோட பொடிசாக கட் பண்ண கொத்தமல்லி, கொஞ்சமாக கஸ்தூரி மேத்தி. ஸோ ஃபைனலி நம்ம மஷ்ரூம் மசாலா ரெடி. இது வந்து பார்த்திங்கன்னா இட்லி, தோசை, சப்பாத்தி, நான், பூரி எல்லாத்துக்குமே வந்து நல்ல ஒரு சைட் டிஷ்ஷாக இருக்கும். செய்யறது ரொம்ப ஈஸி. மஷ்ரூம் மட்டும்தான் நம்ம வெளியே வாங்க போகிறோம், மீதி எல்லாமே வீட்டில் இருக்கிற பொருட்கள் தான். ஸோ ஃபைனலி நம்ம மஷ்ரூம் மசாலா ரெடி. நான் வந்து இன்றைக்கி இது சப்பாத்திக்கு சைட் டிஷ்ஷாக பண்ணியிருக்கேன்.
ஸ்டாப். மஷ்ரூம் எடுத்து போடு.
டேஸ்டியான மஷ்ரூம் மசாலா ரெடி. ட்ரை.